வணக்கம், welcome to Pallandu Vazhga health and beauty tips channel. இந்த வீடியோல நீர்க்கட்டி இருந்து கர்ப்பமானா பிரச்சனைகள்லாம் வருமா அப்படிங்கிற சந்தேகத்திற்கான விளக்கம் அளிக்க இருக்காங்க இயற்கை மருத்துவர் டாக்டர் சங்கரி அவர்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வரைக்கும் நம்மளுடைய பல்லாண்டு வாழ்க்கை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பலையும் மறக்காம பிரஸ் பண்ணிருங்க. அடுத்தடுத்த சூப்பரான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்காகவே காத்துட்டு இருக்கு.
பல்லாண்டு வாழ்க சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். நான் இயற்கை மருத்துவர் சங்கரி. இப்போ நீர்க்கட்டி இருக்கிறவங்க கர்ப்பமாக ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு அதனால பிரச்சனை வருமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அந்த கேள்வி இருக்குது. இப்போ நீர்க்கட்டி இருக்குது, நீங்கள் ஒன்ஸ் கன்சீவ் ஆகிட்டீங்க, அப்போ நீர்க்கட்டி இருக்கும்போது கன்சீவ் ஆகுறதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி முன்னால் வீடியோவில் சொன்ன மாதிரி நிறைய முயற்சிகள் வந்து நீங்கள் எடுக்கணும். அதுக்கப்புறமா வந்து ஒன்ஸ் அந்த நீர்க்கட்டியோட தாக்கம் வந்து குறைவாக இருக்கும்போது, நல்ல ஒரு கரு வந்து வளரும் போது தான் அது வந்து என்ன சொல்கிறது, அந்த நீர்க்கட்டி தாக்கம் கம்மியாக இருக்கும். ஆனால் கரு கரு வந்து நல்லபடியாக வளர்ந்துட்டு இருக்கும். இதனால் அது பிரச்சனை ஆகுமா அப்படிங்கிறது வந்து எதுவுமே வந்து நம்ம இந்த பே ஒரு காமனான விஷயமா நம்ம சொல்லிட முடியாது. அது வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கும் ஒவ்வொரு அவங்களோட உடலுக்கும் அவங்களோட அவங்களோட ஹைட்டு, வெயிட்டு, அவங்களோட நார்மல் வைட்டல் இதை பொறுத்து தான் அது வந்து வேரி ஆகிட்டே இருக்கும். ஒரு பெண் வந்து பிசிஓடி இருக்குது, அவங்களோட ஹிஸ்ட்ரி ஆஃப் பிசிஓடி இருக்குது, அவங்க கன்சீவ் ஆகிட்டாங்க, திருப்பி அந்த பிசிஓடியை வச்சு அந்த குழந்தைக்கோ அவங்க தாய்க்கோ ஏதோ பிரச்சனை வருமா அப்படின்னா இதனால தான் இந்த பிரச்சனை வரும்ன்றதை நம்ம கன்க்ளூஷனுக்கு வந்துட முடியாது. அது நல்லபடியாக அந்த குழந்தைய பெற்றெடுத்துக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னால் வந்து அவங்க வந்து நல்ல முறையான சி உடற்பயிற்சி கன்சீவ் ஆகிறதுக்கு முன்னால் சில அந்த பிளான் பண்ணி அதை வந்து நீர்க்கட்டி இல்லாமல் அவங்க வந்து பண்ணிட்டு கன்சீவ் ஆகிறது இருந்ததுன்னா ஒரு நல்ல விஷயம். அவங்களுக்கும் ஒரு நல்ல ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழலாக இருக்கும்.
இந்த வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் மட்டும் இல்ல, நீர்க்கட்டி சம்பந்தமான இன்னும் நிறைய தகவல்கள் நம்மளுடைய சேனல்ல இருக்கு. அதற்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோவில் நீங்க தெரிஞ்சுக்கிட்ட தகவல்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு யாருக்கும் தேவைப்படும் நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. மேலும் பல அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகள் தெரிஞ்சுக்க நம்மளுடைய பல்லாண்டு வாழ்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பல்லாண்டு வாழ்க. நன்றி.